ஆசிரியர் காலி பணியிடம் நிரப்புவது குறித்து வெளியிடப்பட்ட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் 465 தற்காலிக ஆசிரியர்கள் 20ஆம் தேதிக்குள் நியமனம் செய்யப்பட உள்ளனர். இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் 1400க்கும் மேற்பட்ட பள்ளிகள் தொடங்கப்பட்டு நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகள் என செயல்பட்டு வருகின்றன. இந்த பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி மற்றும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் பதவி உயர்வு பெறுவதன் மூலம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. இதற்கு காலதாமதமாவதால் மாணவர்களின் நலன் கருதி தொகுப்பூதிய அடிப்படையில் தற்காலிக ஆசிரியர் காலி பணியிடங்களை நியமனம் செய்வதற்காக முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குனர் ஆனந்த் அனைத்து மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறை அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையாவது: ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் 19 முதுநிலை ஆசிரியர்கள், 80 பட்டதாரி ஆசிரியர்கள், 366 இடைநிலை ஆசிரியர்கள் என மொத்தம் 465 பணியிடங்கள் காலியாக உள்ளன. இவற்றில் நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படும் வரை பள்ளி மேலாண்மை குழு வழியாக தற்காலிக பணி ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் நேரடியாகவோ அல்லது தபால் வழியிலோ உரிய கல்வி சான்றிதழுடன் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலகரிடம் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியருக்கு மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலகம் அனுப்பி வைக்கப்படும். பின்பு பள்ளி மேலாண்மை குழு வழியாக தற்காலிக பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணிகள் வரும் 20ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மாதம் ரூபாய் 7,500 ரூபாயும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 10,000 ரூபாயும், முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 12,000 ரூபாயும் மாத சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. டிஆர்பியிலிருந்து ஏற்கனவே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், இன்ஜினியரிங் போன்ற பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. இதற்கு இந்த ஆண்டு ஆனுவல் பிளானர்ல அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கு. தற்போது தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களும் டிஆர்பி மூலம் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் டிஆர்பியிலிருந்து ஏற்கனவே 10,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. கூடுதலாக காலி பணியிடங்கள் சேர்க்கும் போது 15,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இந்த வருடத்தில் நிரப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.